Hi hello welcome back to my channel. இன்றைக்கி வந்து சித்ரா பௌர்ணமியோட மெனு தான் பார்க்க போகிறீங்க. இது வந்து வெந்தய குழம்பு, இது பருப்பு கறி, இது பூசணிக்காய். பூசணிக்காய் வந்து ஒயிட் கறின்னு சொல்லுவாங்க, அதாவது வெள்ளைக்கறி. இது சொதி. கத்தரிக்காய் வந்து வதக்கினது, இது எண்ணெயிலேயே அப்படியே வதக்கியாச்சு, தண்ணிலாம் விடவே இல்லை. இது கருணக்கிழங்கு ஃப்ரை, இது வந்து வாழைக்காய் ஃப்ரை. கருணக்கிழங்கு வந்து நான் ஃபஸ்ட்டே வேக வச்சுட்டேன். அதுக்கப்புறமா மிளகாத்தூள், உப்பு, கொஞ்சமாக புளி சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு எண்ணெயில் ஃப்ரை பண்ணி எடுத்துட்டேன். கத்திரிக்காய்க்கு வந்து நான் தண்ணியே சேர்க்கலை, அப்படியே எண்ணெயிலேயே வதங்க விட்டுட்டேன். ஓவராகவும் ஆயில் விடலை, ஒரு லிமிட்டடான எண்ணெயிலே அப்படியே வதக்கி எடுத்துட்டேன். வடை வந்து ஃப்ரை ஆகிட்டுருக்கு. அரிசி வந்து இன்றைக்கி சிவப்பு பச்சரிசி தான் வடித்தோம். நைன் தேர்ட்டிக்கு தான் ஸ்டார்ட் பண்ணேன். இன்னும் பன்னெண்டு மணி ஆகலை, இப்போ தான் பன்னெண்டு ஆக போகுது. அதுக்குள்ளேயே முடிஞ்சிருச்சு எல்லா வேலையும். தயிர் இதில் இருக்குது. வடையும் நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு, அதையும் எடுத்துடுறேன். அப்பளமும் மிளகாவும் ஃப்ரை பண்ணி வச்சுருக்கேன். படையல் வந்து போட்டாச்சு. அதில் பாயாசமும் ஊற்றி வச்சுருக்கோம். கிளாஸில் மூணு இலை போட்டு மூணுத்துக்குமே தனித்தனியாக பாயாசம் எல்லாமே வச்சிட்டோம். இப்போ நாங்கள் சாமி கும்பிட்டுட்ருக்கோம். இது வந்து மதியானமே நாங்கள் எடுத்துட்டோம். மேபி உங்களுக்கு ஈவினிங் தான் இந்த வீடியோ வரும். Thank you for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாய்.